Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் வந்திருக்கோம். டி நகரில் இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரீட் ஷாப் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஜிஆர்டிக்கே பக்கத்தில் இருக்க மசூதிக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நைரா கட்டு, ஆலியா கட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. மேலே இவங்க டிஸ்பிளேல வச்சுருக்க அந்த குர்த்திஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டு சொன்னாங்க. இவங்கள்ட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டு சொன்னாங்க. அனார்கலி குர்த்திஸ் எல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வச்சிருக்க இந்த குர்த்தியெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டு சொன்னாங்க. நைரா கட், ஆலியா கட் குர்த்தி கூட ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க சொல்கிறாங்க. நம்ம கம்மி பண்ணி கேட்டு நம்ம தான் வாங்கிக்கணும். இவங்கள்ட்ட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது செட்டோட சேர்ந்து வர்றது. இந்த பர்பிள் கலருக்கு பார்த்தீங்கன்னா ஷால் வராது. இந்த அண்ணா ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. இதுக்கு வந்து பேண்ட் மட்டும் வரும். இது வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. நைன் ஃபிஃப்டி ருபீஸில் நீங்கள் கம்மி பண்ணி நீங்கள் பேசி நீங்கள் வாங்கிக்கணும். கண்டிப்பாக இவங்க கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருக்குது. இது ரொம்பவே ஒர்த்தான ஒரு கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா எம்ப்ராய்டரியும் இருக்குது, அதில் வந்து சீக்வன்சி ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த குர்த்தியெல்லாம் நைன் ஃபிஃப்டிங்கிறது தாராளமாக வாங்கலாம். அதுலேயுமே அவங்க ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது. இந்த க்ரீன் கலர் வந்து செட்டோட சேர்த்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட பேசி நீங்கள் கம்மி பண்ணி வாங்கிக்கணும். இவங்க சொல்கிற ரேட்டுக்கு நீங்கள் வாங்க வேண்டாம். நீங்கள் கம்மி பண்ணி கேட்டால் கண்டிப்பாக அவங்க கம்மி பண்ணி தராங்க. இவங்கள்ட்ட ஜார்ஜெட் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த குர்த்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் என்னென்னா எம்லேருந்து triple X L, four X L, five X L, six X L வரைக்கும் இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. இவங்க இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிற இந்த க்ரீன் கலர் குர்த்தி பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸு, இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கம்மி பண்ணி பேசி இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல் குர்த்திஸ். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஸ்ட்ரீட் ஷாப் போகிறீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கடை விசாரித்து அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் நான் நிறையவே பார்த்தேன். கீழே இருக்க இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் அவங்களே சொல்கிறது கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. ஆனால் அதுலேருந்துமே ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த அண்ணா இப்போ காமிச்சிட்டு இருக்க இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர், அந்த டிசைன் எல்லாமே நல்லா இருந்து இந்த பிரிண்ட் கூட ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தாங்க. அதில் இவங்கள்ட்ட குர்த்திஸ் மட்டும் இல்லை, நைட்டிஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. நைட்டி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் நைட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை, குர்த்திஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி நைட்டியும் குர்த்தியும் வச்சுருக்க கல ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நான் குர்த்திஸ் நிறைய இருக்குது. பட் நைட்டிஸில் வந்து கம்மியாக தான் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
எல்லா ஷாப்லேயுமே அப்படி தான் இருந்துச்சு நான் பார்த்ததில். இதில் பார்த்தீங்கன்னா நைட்டி எல்லாம் குவாலிட்டி ஓகேவாக இருக்குது. இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த இன்ஸ்கர்ட்டு கூட இவங்கள்ட்ட இருக்குது. அது ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இவங்கள்ட்ட குர்த்திஸ் கலெக்ஷன் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது. குர்த்திஸ் வாங்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஷாப்னா இந்த ஷாப்பை சொல்லலாம். ஏன்னா நான் வந்து பார்த்ததுல கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. இங்கே டிஸ்பிளேல இருக்கிறது மட்டும் இல்லை, அவங்க வந்து இந்த டேபிளுக்கு அடியிலையும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. குர்த்திஸில் பார்த்தீங்கன்னா கிளாத்துமே இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்குது. சாஃப்ட் காட்டன், அப்புறம் ரயான் மெட்டீரியல் எல்லாமே சூப்பரான மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் பிராண்டட் குர்த்திஸ் மாதிரி இருக்குது. கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது இவங்கள்ட்ட. சைடு கட்டு குர்த்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு ரொம்பவே ஒர்த்து, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிளாக் கலர் குர்த்தியெல்லாம் பாருங்கள், ரயான் மெட்டீரியல் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்து.